மீண்டும் ஒரு நல்ல வீடியோ மூலயமா உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையத்துக்கு தான் இன்றைக்கி நம்ம போயிட்டுருக்கோம். சொல்லப்போனால் இந்த காலகட்டத்தில் அரியலூரோட அடையாளமாக இருக்க வேண்டிய ஒரு இடம். அதோட தற்போதைய நிலையை நீங்களே பாருங்கள். தமிழ்நாட்டில் உள்ள பழைய பாளையக்காரர் ஆட்சிகளில் நம்ம உடையார்பாளையமும் ஒன்று. நம்ம அரியலூரையும் ஒரு காலத்தில் உடையார்கள் ஆட்சி செஞ்சாங்க அப்படிங்கிற வரலாறுக்கு ஆதாரமாக மிச்சம் இருக்கிறது தான் இந்த உடையார்பாளையம் ஜமீன் அரண்மனை. அறநூறு வருஷம் பழமையான இந்த உடையார்பாளையம் அரண்மனை இப்போ பராமரிப்பு இல்லாமல் அழிஞ்சிக்கிட்டு வருது. அந்த இடத்துக்கு போகிற வரைக்கும் எனக்கு தெரியாது எவ்வளோ பெரிய பொக்கிஷங்க இது. இன்னும் கொஞ்ச நாள் போயிடுச்சுன்னா நம்மளுக்கு பின்னாடி வர யாருக்குமே இந்த இடம் இருந்ததாகவே தெரியாதுங்க. இந்த வீடியோவில் பாளையக்காரர்கள்னால் யார், அவங்களோட பூர்வீகம் என்ன, அதை பற்றின வரலாறுகளை நம்ம தெளிவாக பார்ப்போம். அதோடு சேர்த்து இந்த உடையார்பாளையம் அரண்மனையை பற்றின தகவல்களையும், இப்போ அது எந்த நிலமையில இருக்குது, இதுக்குள்ளே பொதுமக்கள் போகிறதுக்கு அனுமதிக்கப்படுறாங்களா, இதை பற்றி நம்ம பார்ப்போம். வீடியோ போக போக இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கும். அதிக விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ பொறுமையாக பாருங்கள். நம்ம ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய யானை சிலையான சலுப்பை அழகர் கோயில் யானை சிலையை முதல்ல பார்த்தோம். இந்த இடத்த பற்றின முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாளையக்காரர்கள்னா யார், அவங்கள பற்றின வரலாறுகளை இப்போ பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த கதவை பாருங்களேன். பொதுவாக கோவில்னு எடுத்துக்கிட்டால் கல்லாலான சிற்பங்களை தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த உடையார்பாளையம் சிவன் கோயிலில் இருக்க இந்த கதவுலேயே சிற்ப வேலைப்பாடுகள் செஞ்சுருக்காங்க. இதிலிருந்தே இவங்க கட்டிடக்கலைக்கு எவ்வளோ முக்கியத்துவம் தந்திருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியுது. இந்த கதவு மாதிரி தாங்க இங்கே இருக்க கோவிலும் இந்த அரண்மனையும் பராமரிக்க ஆள் இல்லாமல் இப்போ அழிவின் விளிம்பில் இருக்குது. ஏறக்குறைய அஞ்சு ஏக்கர் பரப்பளவில் அப்போவே ஒரு பிரம்மாண்டமான குளத்தை வெட்டியிருக்காங்க இந்த கோவிலுக்காக. அதுக்கு நடுவில் ஒரு அழகான மணிமண்டபமும் கட்டியிருக்காங்க. பாளையக்காரர்கள்னா யாரு? காஞ்சிபுரத்தை பூர்வீகமாக கொண்ட இவங்க பல படையெடுப்புகள்லேருந்து காஞ்சிபுரத்தை பாதுகாத்திருக்காங்க. வட தமிழகத்தோட மிகப்பெரிய பாளையக்காரர் ஆட்சி இந்த உடையார்பாளையம்னு சொல்கிறாங்க. நாயக்க மன்னர்களோட வரலாற்றுகளை படிக்கும்போது அதில் உடையார்பாளையத்தை சேர்ந்த பல குறிப்புகளை படிக்கலாமா. உடையார்பாளையம் பகுதிகளை இவங்க ஆட்சி செய்யும் போது ஏறக்குறைய நானூறு வருஷம் நம்ம கங்கை கொண்ட சோழபுரம் கோவில் இவங்க கட்டுப்பாட்டில் இருந்தது. அந்த டைம்ல தான் இவங்க அந்த அரண்மனை கட்டியிருப்பாங்கன்னு சொல்லப்படுது. இந்த அரண்மனை கட்டப்பட்டது பாளையக்காரர்களோட செழுமையான காலம்னு சொல்றாங்க. அதாவது அதிக வருவாய் வந்து ரொம்ப செழிப்பாக இருந்த காலத்துல தான் இந்த அரண்மனையை கட்டியிருக்காங்க. ஒரு காலத்தில் எப்படி பராமரிக்கப்பட்டு வந்த இடம் இப்போ உள்ள ஒரு அரண்மனை இருக்கான்னே நம்ம போய் தேடி கண்டுபிடிக்கணும் போல இருக்கே. எந்த இடத்த பார்த்தாலும் கருவேல மரங்களாக முளைச்சி காடு மாதிரி கிடந்தது. அரண்மனையோட மதில் சுவரை பாருங்களேன், மொத்தமாகவே சேதமடைஞ்சிருக்கு. இதில் பல புதர் செடிகளையும் நீங்கள் பார்க்கலாம். நாம போன அன்னைக்கு நம்மளை உள்ளே அலோவ் பண்ணல. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த அரண்மனை முழுவதுமாக சேதமடைஞ்சிருக்கு. அதனால பார்வையாளர்களையும் பொதுமக்களையும் இப்போ அனுமதிக்கலன்னு சொன்னாங்க. இந்த அரண்மனையை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டு உங்கள்கிட்ட அதை தெரியப்படுத்த தான் நான் வந்தேன். நான் உள்ளே போகலைன்னாலுமே இதை பற்றி தெரியப்படுத்த வேண்டியது என்னோட கடமை. அதனால் சில வருஷங்களுக்கு முன்னாடி இந்த அரண்மனைக்குள்ளே எடுக்கப்பட்ட புகைப்படங்களையும் வீடியோக்களையும் வச்சு மீதி இருக்க இந்த அரண்மனை பற்றின தகவல்களை நம்ம பார்ப்போம்.
சும்மா ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்களேன். இந்த அரண்மனை கிபி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொம்போதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு இந்த காலகட்டத்தில் ரூபாய் ரெண்டு லட்சம் செலவு பண்ணி பராமரிப்பு பணிகளை செஞ்சுருக்காங்க. அந்த காலகட்டத்திலேயே ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணி பராமரிப்பு பணிகள் செஞ்சுருந்தாங்கன்னா அப்போ இந்த அரண்மனை கட்டும்போது எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்கன்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். பெரிய தூண்கள், அகலமான நடைபாதைகள், இதோட சேர்த்து அறுபத்தி நாலு அறைகள் வைத்து கட்டப்பட்ட இந்த பிரம்மாண்டமான அரண்மனை இப்போ இந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப வேதனை அளிக்குது. இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் மட்டும் எடுத்துக்கிட்டால் அறநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டு இன்னும் இருந்து வரும் ஒரே அரண்மனை இந்த அரண்மனை மட்டும்தான் சொல்கிறாங்க. கிபி ஆயிரத்தி ஐநூறுகளின் தொடக்கத்தில் இந்த அரண்மனை கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அழகிய கலைநயமிக்க கட்டிடக்கலையோட சுமார் முப்பது ஏக்கர் அளவில் இது கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இங்கே வைக்கப்பட்டிருக்கும் அந்த சிலைகளே அதுக்கு உதாரணமாக இருக்குது. இந்த உடையார்பாளையம் பகுதிகளை ஆட்சி செய்த இந்த ஜமீன்களோட வாரிசு அவங்களோட புகைப்படங்களையும் இங்கே வச்சுருந்தாங்க. அவங்க போட்டிருக்க அந்த ஆபரணம், அந்த ஆடைகள், இதை வச்சு பார்க்கும்போது அந்த காலத்தில் ரொம்ப செழிப்பாகவே இருந்திருப்பாங்கன்னு நம்மளால் நம்ப முடியுது. அப்படியே மேலே சீலிங்கில் ஒரு லைட் இருக்குது. இந்த லைட்டு வந்து அப்போ கரண்ட்டும் இருந்திருக்காது. எப்படி இது ஒர்க் பண்ணியிருக்கும்னு நம்மளுக்கு தெரியல. இந்த மாதிரி பொருட்களை பார்க்கும்போது எனக்கு இன்னொரு ஆச்சரியம். சரி ஓகே, கட்டிடம் தான் இடிகிற நிலைமையில இருக்குது, இங்கே இருக்க பொருட்களை ஏன் அவங்க எடுக்காமல் அங்கேயே விட்டு வச்சுருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் நம்மளுக்கு தெரியும், இங்கே இருக்க பொருட்களும் இங்கே இருக்க அந்த கட்டிடத்தோட அமைப்பையும் பார்க்கும்போது எவ்வளோ ரசித்து ரசித்து கட்டியிருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியுது. பல்லவர்களோட வழி தோன்றல்களாக வந்தவங்க தான் காலாட்கள் தோழ உடையார்கள்ங்கிற புனை பெயரோட இப்போ இருக்க அரியலூர் மாவட்டத்தோட பகுதியான உடையார்பாளையத்தை ஆட்சி செய்துக்கிட்டு வராங்க. அதோட அடையாளமாக தான் முப்பது ஏக்கர் பரப்பளவில் இந்த அரண்மனையை கட்டுறாங்க. இதோட சேர்த்து பீரங்கிகள், துப்பாக்கிகள், வாள்கள், வேல்கள், பல்லக்குகள் போன்ற பல பொருட்களை அவங்க உபயோகப்படுத்துகிறாங்க. உபயோகப்படுத்திட்டு அவங்க எதையும் எடுத்துகிட்டு போல இந்த அரண்மனையோட விட்டுட்டு போயிடுறாங்க. அந்த அனைத்து பொருட்களும் இந்த அரண்மனை மாதிரி பராமரிப்பு இல்லாமல் அங்கங்கே சிதறி கிடக்கு. நீங்கள் அங்கே போனீங்கன்னா பார்க்கலாம். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கோவில்கள் இன்னும் நிலைத்து நிற்கிற மாதிரி இந்த அரண்மனையும் நிலைத்து இருந்திருந்தால் நம்மளுக்கு ரொம்ப பெருமையாகவே இருந்திருக்கும். பல பேர் வெளிநாடுகள்ல இருந்தும் அட்லீஸ்ட் வெளி ஊர்கள்ல இருந்துமாவது வந்து பார்த்துட்டு போயிருந்திருப்பாங்க. நம்ம ஊர் அரண்மனைன்னு நம்ம சந்தோஷப்பட்டிருக்கலாம். நம்மளே அறியாமல் ஒரு வரலாற்று பொக்கிஷத்தை நம்ம சிதைச்சிட்டோன்னு நம்மளுக்கு இப்போ தான் தெரியுது. நமக்கு பின்னாடி வர சந்ததிகளுக்கு அந்த கவலை கூட கிடையாது. ஏன்னா அவங்க வரும்போது இந்த அரண்மனை இருக்குமாங்கிறதே ஒரு கேள்விக்குறி தான். உடையார்பாளையத்தை சுற்றி உள்ள மக்கள் ஃப்யூச்சரில் தங்களோட குழந்தைகள்கிட்ட உடையார்பாளையத்தை பற்றி ஏதாவது பேசுவேன் அப்படின்னு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு இப்போ உங்களுக்கு தோணுச்சுன்னா சீக்கிரமாக அந்த அரண்மனை பக்கத்தில் போய் நின்று நாலஞ்சு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. இந்த அரண்மனையை பற்றி அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. வரலாறை பற்றி ஆர்வமுள்ள பசங்களாக இருந்தால் இங்கே ஒரு அரண்மனை இருந்துச்சா அப்படின்னு ஆச்சரியமாக கேட்பாங்க. நீங்களும் உங்கள் தெரிஞ்ச விஷயத்த அவங்கள்ட்ட ஷேர் பண்ணலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த அரண்மனையோட வரலாறை பேசுகிற மாதிரி பல பொருட்களை இன்னும் இங்கே பார்க்கலாம். வீடியோ முடிக்கும்போது சந்தோஷமாக உங்கள்கிட்ட சொல்கிற ஒரு விஷயந்தாங்க. எல்லா இடம் மாதிரி இந்த இடமும் ஒரு நல்ல அனுபவத்தை தான் எனக்கு கொடுத்தது. ஆனால் இந்த இடம் இப்போ இந்த நிலைமையில இருக்கிறத நினச்சாலே எனக்கு ரொம்ப மனவேதனையாக தான் இருக்குது. அந்த வருத்தத்தோட வீடியோ முடிச்சுக்கலாம்.
மாடு மேய்க்கிறாங்க. உள்ளதுக்கு மாடு.
அரியலூர் மாவட்டம், குறிப்பாக உடையார்பாளையம் பகுதிகளில் இருந்த மக்கள் யாராவது வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம்.